சரியான ஆளு தான் இந்த கௌதம். இந்த கௌதமோட ஃப்ராடு தானே எல்லை இல்லாமல் போயிட்டே இருக்கு. அதுக்கு யார் தான் ஃபுல் ஸ்டாப் வைக்க போறாங்கன்னு தெரியல. அவ்வளோ கொடூரமான செயலில் தான் இந்த கௌதம் ஈடுபடுறாரு. இப்போ ஐஸ்வர்யாவுக்கு டெலிவரி ஆகி ஐஸ்வர்யா கண்ணை திறக்க மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாம ஐஸ்வர்யாவோட அம்மாலேருந்து எல்லாருமே பதறாங்க. அவங்க மாமியார் கூட திருந்திட்டாங்க. எல்லாருமே பதறி போய் என்ன செய்யறதுனே தெரியாம பச்சை குழந்தைய வச்சுட்டு தவிக்கிறாங்க. சரி, எப்படியாவது வந்து நம்ம ஐஸ்வர்யாவை காப்பாற்றணும், உடனே நீ ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கவும் டக்குன்னு வந்து விஜய்க்கு தகவல் சொல்லிடுறாங்க. விஜய் வந்து சூர்யாவுக்கும் தகவல் சொல்லிடுறாரு. இப்போ ஐஸ்வர்யாவை வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் இருந்தால் தான், அவ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதனால ஹஸ்பண்ட் வந்து கையெழுத்து போடணும், அப்போ தான் நாங்கள் வந்து அட்மிட் பண்ணுவோங்கிற மாதிரிலாம் டாக்டர் வந்து சொல்கிறாங்க. என்ன ப்ரொசீஜர் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த இடத்துக்கு சூர்யா வந்துடுறாரு. என்னோட தம்பி தான் கௌதம், அவனோட ஒய்ஃப் தான் இவங்க ஐஸ்வர்யா, என்ன ப்ரொசீஜர்னாலும் நீங்கள் பண்ணுங்க, எவ்வளோ செலவுனாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், நான் இது மாதிரி பெரிய குடும்பம், எப்படியாவது அவங்க ஒய்ஃபை அவங்க ஹஸ்பண்டை வந்து நான் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கௌதம் வந்து ரொம்ப வாதாடுறாரு டாக்டர்கிட்ட. சரி அப்படிங்கவும் சரி ஒத்துக்கிறாங்க. உடனே வந்து ஐஸ்வர்யாவை அட்மிட் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல சூர்யா கிட்ட வந்து சூர்யா போயிட்டு நான் கௌதம் அழைச்சிட்டு வரேன், நீங்கள் என்னன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து போகிறாங்க. இந்த இடத்துல விஜய் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற பண்ண போகிற பண்ணுறதுக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு அமௌண்ட் கட்ட சொல்கிறாங்க. அதையுமே இவங்க வந்து கட்ட கட்டிடுறாங்க. இப்போது கௌதமை தேடி சூர்யா அங்கே இருக்கிற இடத்துக்கே போயிடறாரு. அங்கே எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு சூர்யா எங்கே, சூர்யா வந்து கௌதம் எங்கே கௌதம் எங்கன்னு கேட்குறாரு. அதில் ஒரு வே ஒரு வேலை செய்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் வந்து பே துணியெலாம் பேக் பண்ணிட்டு போயிட்டாரு, ஃப்ளைட்டில் ஏற போகிறதா தான் பேசிகிட்டு இருந்தார் யார்ட்டையோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து இந்த மாதிரி கௌதம் வந்தால் கௌதமை பற்றி தெரிஞ்சால் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நம்பரும் கொடுத்துட்டு சூர்யா கிளம்புறாரு. பார்த்தா இந்த வீட்டில் தான் அந்த தோட்டத்தில் ஒளிஞ்சிட்டு இருக்காரு நம்ம கௌதம். உடனே வந்து என்னடா சொன்னோம் அப்படிங்கவும், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சொல்லிட்டேன் சாருங்கவும், சரி நான் பேக் பண்ண ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வா, நான் இங்கேருந்து போயே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே அவங்க பேக் பண்ண ட்ரெஸ்லாம் எடுத்து வந்து கொடுத்துறாங்க. இப்போ கௌதமும் காரில் கிளம்பிடுறாரு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ்வர்யாவுக்கு ட்ரீட்மெண்ட்டே வந்து ஆரம்பிக்கவே இல்லை. உடனே வந்து ஐஸ்வர்யாவோட தங்கச்சி அம்மா எல்லாருமே வந்து பயங்கரமாக சண்டை போடுறாங்க டாக்டர்கிட்ட. மேடம் இந்த மாதிரி வந்து பணம் கட்ட சொன்னீங்க, ஏன் இன்னும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்காமல் இருக்கீங்க? நாங்கள் தான் எல்லாத்தையுமே சூர்யா தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு தானே போயிருக்காரு, நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, இம்மிடியட்டாக நீங்கள் ப்ரொசீஜர் என்னமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், எப்படியா இருந்தாலும் கௌதமா வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்க சூர்யா அப்படிங்கிற மாதிரிலாம் டாக்டர்கிட்ட வாதாடுறாங்க. சரிட்டு டாக்டரும் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஐஸ்வர்யாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கௌதோட கௌதமோட அம்மா கௌதமுக்கு நிறைய தடவை கால் பண்ணுறாங்க, ரீச்சே ஆக மாட்டேது, எடுக்கவும் மாட்டேங்கிறாரு.
பாவி ஏன்டா இப்படி பண்ற, ஆ இந்த பொண்ணு இப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்கு, எங்கடா போய் தொலைஞ்ச பாவி பாவின்னு சொல்லிட்டு அவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவோட அம்மா தான் ரொம்ப கதறி அழுகுறாங்க. இப்போ நர்ஸ் அங்கேருந்து வெளில வராங்க. சிஸ்டர் என்னாச்சு என்னாச்சு என் பொண்ணுக்கு என்னாச்சு அப்படிங்கவும் அவங்க வந்து என்னன்னு தெரியல, டெலிவரி ஆகி இந்நேரத்துக்கு கண் முழிச்சிருக்கணும், ஆனால் எங்களுக்கே ஒன்றும் புரியல, கண் முழிக்காமல் இருக்காங்க. சரி ஒருவேளை பலவீனமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி கண் முழிக்காமல் இருக்காங்களா என்னன்னு தெரியல, ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து குழந்தைய கொண்டு வந்து உங்கள்கிட்ட தரோம், தாய்ப்பாலுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்யறதுனே செய்வதறியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க இப்போ ஐஸ்வர்யாவோட அம்மா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் காரை வந்து சூர்யா வந்து பிடிச்சிடுறாரு, எதுக்கு வந்துடுறாரு. ஆனாலும் அவரை தள்ளி விட்டுட்டு இவர் காரை எடுத்துட்டு கௌதம் வந்து வேகமாக போயிட்டு இருக்காரு. யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சீக்கிரமாக அந்த நாட்டை விட்டு நான் போயே ஆகணும், எனக்கு ஃபர்தராக என்னென்ன ப்ரொசீஜரோ எனக்கு இப்போ எல்லாமே ரெடி பண்ணிருங்க, நான் இந்த நாட்டை விட்டு போகணுங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் இவரை விடாப்புடியாக வந்து துரத்தி பிடிக்கணும்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வராரு. அந்த இடத்துல ஐஸ்வர்யான்னு கண்ணே முழிக்கல. குழந்தை வந்து ஐஸ்வர்யாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆனால் குழந்தைக்கு ஃபீட் பண்ணும், குழந்தைய வந்து பார்த்துங்கங்கிற மாதிரி தான் சிஸ்டர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அடுத்தடுத்து வந்து சுவாரஸ்யமான நிறைய காட்சிகள் வருது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.